108 திவ்ய தேசத்தில் 61ஆக பங்கு வகிக்கும் திருநீர்மலை ரங்கநாதர் ஆலயத்தை காணப்போகிறோம். குன்றத்தூர் மலையில் முருகன் இருப்பதைப் போல் ரங்கநாதரும் மலை மேல் பிரவேசிக்கிறார். கோயிலில் 200 படிக்கட்டுகள் ஏறி பக்தர்கள் ரங்கநாதரை அடைகிறார்கள். ரங்கநாதர் சாய்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ரங்கநாதர் பாற்கடலில் வீற்றிருப்பது போல் இத்தலத்தில் காட்சியளிக்கிறார். ரங்கநாதரை தவிர நரசிம்ம பெருமாள் மற்றும் உலகளந்த பெருமாள் ஆகிய பெருமாள்களும் இங்கே காட்சி தருகிறார்கள். விஷ்ணுவின் 4 அவதாரங்களை தரிசித்த பிறகே ஆழ்வார்கள் திருநீர்மலையை திவ்ய தேசத்தில் சேர்த்திருப்பார்கள் என்ற நமக்கு இங்கே கிடைக்கிறது. ரங்கநாதரை வழிபட வரும் பக்தர்கள் கோயிலில் உள்ளே ரங்கநாயகி தாயையும் தரிசித்து செல்கின்றனர். மலையில் உள்ள 3 பெருமாள்களை பக்தர்கள் தரிசிக்கின்றனர். நீர்வண்ண பெருமாளை வழிபட கோயிலின் அடிவாரத்தில் இறங்குகிறார்கள். இங்கு பெருமாள் திருப்பதிக்கு நிகரான திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். பக்தர்கள் திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கும் பலனை இங்கே பெறுகிறார்கள். இக்கோயிலில் 2000 ஆண்டுகளாக பெருமாள் நின்றார், இருந்தார், கிடந்தார், நடந்தார் என்று நம்பப்படுகிறது. இக்கோயில் சோழர்களாலும் பாண்டியர்களாலும் கட்டப்பட்டிருக்கிறது. இக்கோயிலில் ராமரையும் நீர்வண்ண பெருமாளின் துணைவியார் அணிமலரையும் தரிசிக்கலாம். மேலும் பக்தர்கள் மலையிலிருந்து கீழே இறங்கும்போது ஆஞ்சநேயரை வழிபடலாம். இறுதியாக நீர்மலை சென்னை மாநகர் அருகில் உள்ள திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஆழ்வார்களுக்கு இக்கோயில் பற்றி எண்ணம் பல ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது. அதோடு நம் மனமும் ஒன்று போகும் என்று நம்புகிறோம். திருநீர்மலை கோயில் நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. திருநீர்மலை கோயிலின் சிறப்பு 108இல் 61வது திவ்ய தேசம். திருநீர்மலை ரங்கநாதர் கோயிலுக்கு எப்படி செல்லுவது? சென்னை விமான நிலையத்திலிருந்து 8.2 கிலோமீட்டர் தொலைவில் திருநீர்மலை கோயில் உள்ளது. ரயில் திருநீர்மலை கோயில் குரோம்பேட்டை மற்றும் பல்லாவரம் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்து திருநீர்மலை ரங்கநாதர் கோயிலின் அருகில் உள்ள பேருந்து நிலையம் திருநீர்மலை ஆகும். சென்னையிலிருந்து குறிப்பாக பல்லாவரம், குரோம்பேட்டை மற்றும் தாம்பரம் ஆகியவற்றிலிருந்து திருநீர்மலைக்கு பேருந்துகள் உள்ளன.
ராமாயணம் எழுதிய வால்மீகி மகரிஷிக்கு ராமபிரானை திருமணக் கோலத்தில் தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அவர் இத்தலம் வந்து சுவாமியை வேண்டி தவமிருந்தார். பெருமாள் அவருக்கு சீதா, லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் ஆகியோருடன் திருமண கோலத்தில் காட்சி தந்தார். அப்போது வால்மீகி தனக்கு காட்டிய தரிசனப்படியே நிரந்தரமாக தங்கும்படி வேண்டினார். சுவாமியும் அவ்வாறே அருளினார். இவர் மலையடிவாரத்தில் தனி கோயிலில் இருக்கிறார். நீர் சூழ்ந்த மலையின் மடியில் இருந்ததால் இவருக்கு நீர்வண்ண பெருமாள் என்றும் தலத்திற்கு திருநீர்மலை என்றும் பெயர் ஏற்பட்டது. நீல நிற மேனி உடையவர் என்பதால் இவருக்கு நீலவண்ண பெருமாள் என்ற பெயரும் உண்டு. ராமபிரானுக்கும் சன்னதி இருக்கிறது. இவரது சன்னதியில் சுவாமியை வணங்கியபடி சுயம்புவாக தோன்றிய வால்மீகி காட்சி தருகிறார். ஒரே தலத்தில் நான்கு பெருமாள். இத்தலத்து பெருமாளை தரிசிக்க திருமங்கையாழ்வார் வந்தபோது மலையைச் சுற்றிலும் நீர் நிறைந்திருந்தது. அவரால் நீரை கடந்து சென்று சுவாமியை தரிசிக்க முடியவில்லை. ஆனாலும் அவர் காத்திருந்து சுவாமியை தரிசித்துவிட்டு செல்வதென முடிவெடுத்தார். கோயில் எதிரே உள்ள மற்றொரு மலையில் தங்கினார். நாட்கள் நகர்ந்ததே தவிர தண்ணீர் குறைந்த பாடில்லை. ஆனாலும் பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்பதில் தீர்த்தமாக இருந்த திருமங்கையாழ்வார் தண்ணீர் வடியும் வரை காத்திருந்து சுவாமியை தரிசிக்கச் சென்றார். தன் மீது பாசம் கொண்ட பக்தனுக்காக பெருமாள் நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள், இருந்த கோலத்தில் நரசிம்மர், சயன கோலத்தில் ரங்கநாதர், நடந்த கோலத்தில் உலகளந்த பெருமாள் என நான்கு கோலங்களில் காட்சி அருளினார். இந்த நால்வரையும் இத்தலத்தில் தரிசிக்கலாம். நீர்வண்ண பெருமாள் மலையடிவாரத்தில் உள்ள கோயிலிலும், ரங்கநாதர், நரசிம்மர், உலகளந்த பெருமாள் ஆகியோர் மலைக்கோயிலிலும் அருளுகின்றனர். குழந்தை நரசிம்மர். நரசிம்மரை உக்கிரமான கோலத்தில் தரிசித்திருப்பீர்கள். அவரை சாந்தமாக பல ரூபத்தில் இத்தலத்தில் தரிசிக்கலாம்.